சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்தாலும் அதை வெளியே காட்டவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதை வெளியே காட்டிட்டோம் அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிரும், இல்ல அந்த பாண்ட் முடிஞ்சிரும் அப்படின்றதுக்காக மனசுக்குள்ள பயங்கரமா திட்டுவாங்க. ஒரு ஹையர் ஆபீசரா இருப்பாங்க, அவங்கள வந்து எதிர்த்து பேசவே முடியாது. ஸோ மனசுக்குள்ள திட்டிட்டு வெளியே சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணுமா தான் இந்த உலகத்துல நிறைய நேரங்கள்ல நம்ம இருக்க வேண்டியது இருக்கு. இந்த உலகம் ஒரு நாடக மேடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. நீங்களும் உங்களுக்கு எந்த கதாபாத்திரம் இருக்கோ நடிச்சுட்டு போயிருங்க. ஏன்னா உள்ள இருக்க எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை தான் இந்த உலகத்துல நம்ம நிறைய பாக்குறோம். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லதுதான் நினைச்சிருப்போம், நல்ல விஷயங்கள்லாம் நிறைய செய்வோம். பட் அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எனக்காக நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையை பார்ப்போம். அதனாலதான் நல்லதா நாலு வார்த்தை பேசினா அவங்கள நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கோம். பட் அவங்களோட உள்ளத்துக்குள்ள நிறைய ஈவில் மறைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளத்துக்குள்ள ஒண்ணு வெளியே ஒன்னாதான் நம்ம எல்லா காலத்துலயும் வாழ்ந்துட்டே இருக்கோம். நம்ம எல்லாருமே ஒரு ஸ்டேஜ்ல இந்த மாதிரிதான் இருக்க வேண்டியது இருக்கு. அப்ப இந்த இன்டென்ஷன் அப்படின்ற மனசு அப்படின்றது எதுக்காக இருக்கு? இந்த மனசு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், உங்களோட செயல்கள் எண்ணங்களை பொறுத்து அமையுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ மறுமையில நமக்கு எண்ணங்கள் மட்டும்தான் எல்லாமே வெளிப்படையா வரும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபூர்ல உங்க கூட இருக்கிறது உங்களோட அமல்கள் மட்டும்தான். அமலை தவிர மத்த எல்லாமே போயிரும். செல்வம் போயிரும், உங்களோட உறவு போயிரும், எல்லாமே போயிரும். ஒரு நற்செயலோ இல்ல தீமையான செயலோ இதோடைய கணக்கு மட்டும்தான் உங்க கூட இருக்கும். நாளைக்கு மறுமையில எழுப்பப்படும் போது இது மட்டும்தான் வேல்யூ பண்ணப்படும். செயல் மட்டும் வேல்யூ பண்ணப்படுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இந்த செயல் எந்த எண்ணத்துல செய்யப்பட்டது அப்படின்றதையும் சேர்த்துதான் வேல்யூ பண்ணப்படும். இதை அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், அஃபலா யஅலமு இதா புஅஸிர மா ஃபில் குபூர், உங்களுடைய கபூர்ல இருந்து நீங்க எழுப்பப்படுறது உங்களுக்கு தெரிய வேணாமா? வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், உள்ளத்துல இருக்கிறது பிரித்தெடுக்கப்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள, கல்புக்குள்ள, சுதூருக்குள்ள என்ன இருக்கு? நம்மளோட இன்டென்ஷன் இருக்கு. எந்த நோக்கத்துக்காக இந்த விஷயத்த நம்ம செய்யறோம்? இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம், ஆனா அந்த இன்டென்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, என்ன வீட்டுல எல்லாரும் நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க அப்படின்ற அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம அந்த செயலை செஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த இன்டென்ஷனுக்கு தான் கூலி கொடுக்கப்படும் அப்படின்றத அல்லாஹ்வும் சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. மறுமையில நரகத்துக்கு செல்லக்கூடிய முதல் மூன்று நபர்கள் யாரு? நரகத்துக்கு முதல்ல கொண்டு போகப்படுவா? சொர்க்கத்துக்கு யாரு போவா, நரகத்துக்கு யார் போவா, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா ஃபர்ஸ்ட் யாரு கொண்டு போகப்படுவா அப்படின்னா இஸ்லாத்திலே சிறந்த செயல்களை செய்யக்கூடிய மூன்று நபர்களை தான் நரகத்துக்கு ஃபர்ஸ்ட் கொண்டு போவாங்க. யார் அவங்க? யார் அப்படின்னா ஷஹீத், இஸ்லாத்துக்காக அல்லாவுக்காக உயிரை விட்டவங்க. அல்லாவுக்காக உயிரை விடுறதை விட இஸ்லாத்துல சிறந்த செயல் இருக்கா? இல்ல. ஆனா அவ்வளவு பெரிய சிறந்த செயலை செஞ்சவங்க ஏன் நரகத்துல முதல்ல கொண்டு போகப்படுறாங்க? ரெண்டாவது யாரு? ஆலிம்கள். ஆலிம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அறிவை கற்று, அல்லாஹ்வுடைய குர்ஆனை கற்று அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றவங்க. மூணாவது யார் அப்படின்னா செல்வந்தர்கள், வள்ளல்கள். செல்வம் கொடுக்கப்பட்டு அதை மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்தவங்க, வாரி கொடுத்தவங்க.
இஸ்லாத்துல இந்த மூணை விட சிறந்த செயலே இல்லை. ஆனா இந்த மூணை செய்யறவங்க ஏன் நரகத்துல ஃபர்ஸ்ட் கொண்டு போகப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட அந்த இன்டென்ஷனை அல்லாஹ் கேட்கிறான். நாளைக்கு மறுமையில இந்த மூணு பேரும் கொண்டு வரப்படுவாங்க. கொண்டு வரப்படும் போது அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்பான் அல்லாஹ். என்ன கேட்பான் அல்லாஹ்? நீங்க என்ன பண்ணீங்க? யா அல்லாஹ், உனக்காகவே என் உயிரை விட்டேன், இந்த மார்க்கத்துக்காகவே என் உயிரவே தியாகம் செஞ்சேன். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இல்ல இல்ல, எனக்காகவா நீ உயிரை விட்ட? கொஞ்சம் யோசிச்சு பாரு, மக்கள் எல்லாரும் உன்னை ஷஹீதுன்னு சொல்லணும், நீ தியாகின்னு சொல்லணும், அதுக்காக உயிரை விட்ட அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அப்போ அவங்க வந்து அதை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. அதனால அவங்கள முகம் குப்புற நரகத்துல கொண்டு போகப்படுவாங்க. இதே மாதிரிதான் ஆலிம். ஆலிம் வரும்போது, யா அல்லாஹ், உனக்காகவே இந்த குர்ஆனை கற்றேன், உனக்காகவே இந்த குர்ஆனை எல்லாருக்கும் எடுத்து சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவான், இல்ல இல்ல, உங்களை எல்லாரும் ஆலிம்னு சொல்லணும், நீங்க இல்மை கற்றுக்கொண்டவங்கன்னு சொல்லணும், உங்களை போற்றணும் புகழணும், அதுக்காக நீங்க செஞ்சீங்க, அதை மக்கள் செஞ்சுட்டாங்க, இப்போ உங்களுக்கு இங்க கூலி இல்ல, நரகத்துக்கு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரிதான் வள்ளல் செல்வத்தை வாரி வாரி கொடுத்தவங்க எதுக்காக கொடுத்தாங்க? மத்தவங்க என்னை வந்து அட்ரஸ் பண்ணணும், வள்ளல்னு சொல்லணும். அப்போ இந்த மூன்று நபர்கள் தான் நரகத்துல தூக்கி எறியப்படுறாங்க அப்படின்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த இன்டென்ஷன்ல ஒரு செயலை செய்றோம், எவ்வளோ பெரிய நல்ல அமலா வேணா இருக்கட்டும், ஆனா அந்த நல்ல அமலுக்கான இன்டென்ஷன் என்னவா இருக்கு, எந்த நோக்கத்துக்காக நான் செய்யறேன், அதுதான் நியத். ஸோ எந்த நியத்துக்காக நான் செய்யறேன். நியத் அப்படின்னா வாய் வாழ வார்த்தைகள் சொல்லணும்ல, தொழுக போறதுக்கு முன்னாடி நான் இந்த தொழுகையை தொழுகிறேன் அல்லாவுக்காக அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் கிடையாது. தொழுக போறதுக்கு முன்னாடி அந்த அலர்ட்னஸ் வருது, என்னது, அல்லாவுக்காக நான் தொழுகணும், அல்லாவுக்கு நான் நன்றியை செலுத்தணும், எனக்கு எவ்வளவு நியமத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான், அதுக்காக நான் கொஞ்சமாவது நன்றி செலுத்த வேணாமா அப்படின்ற அந்த நியத், அந்த எண்ணம் உருவாகுதுல, அந்த எண்ணத்துக்கு கூலி இருக்கு அப்படின்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்மளோட எண்ணம் எவ்வளவு பியூரா இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ் தாட்ஸ் தான் நமக்கு நிறைய வந்துட்டே இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் தான் நமக்குள்ள தோணுது, கெட்டதுதான் அதிகமா பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அல்லாஹ் கிட்ட இருந்து டிட்டாச் ஆயிட்டே இருக்கிறதுனாலதான். இன்னல் இன்சானில் ரப்பிஹி லக்கனூத் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மனுஷன் வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து டிட்டாச் ஆயிட்டே போயிட்டே இருக்கான், தூரம் ஆயிட்டே இருக்கான், அவன் அல்லாஹ் கிட்ட நெருங்குறது இல்ல. யார் அல்லாஹ் கிட்ட நெருங்குறாங்களோ அவங்கள அல்லாஹும் நெருங்குறான். ஆனா அல்லாஹ் கிட்ட இருந்து தூரமாகறவங்கள அவங்களோட வழியிலே விட்டு விட்டுறான் அப்படின்றதையும் அல்லாஹ் மென்ஷன் பண்றான். ஸோ அப்போ நம்ம அல்லாஹ் கூட நெருக்கம் ஆகும் போது நம்மளோட இன்டென்ஷன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கான பாதையும் அல்லாஹ் லேசாக்குறான். எப்படி லேசாக்குறான்? நமக்கான உள்ளத்துடைய எண்ணங்களை மாற்றி அமைக்கிறான், ஷைத்தான் கிட்ட இருந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறான். ஆனா அந்த ப்ரொடெக்ஷன் நமக்கு வரணும் அப்படின்னா நம்மளோட ஓன் நஃப்ஸை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். நமக்கு ஒரு கெட்ட விஷயம் தோணும் போது இல்ல இல்ல எனக்கு டியூட்டி இருக்கு, அல்லாஹ்வை நான் வழிபடணும், அல்லாஹ்வை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ் என் கூட பேசக்கூடிய இந்த குர்ஆனை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய சஹாபாக்கள் மாதிரி நான் வாழ ஆரம்பிக்கணும், எனக்கு மறுமை தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம ஏன் கொடுக்கறது இல்லை? அதனாலதான் இன்னைக்கு நிறைய நெகட்டிவிட்டியும் நிறைய இந்த உலகத்துடைய ஆசைகளும் நமக்கு வர்றதுக்கான காரணம் என்னன்னா மறுமையை நம்ம சுத்தமா மறந்துடுறது.
நம்ம எல்லாருமே இஸ்லாமியர்கள் எல்லாமே ஈமானின் தூண்கள் அப்படின்றதுல மறுமையை நம்புறோம் அப்படின்றத படிச்சிருக்கோம். ஆனா அந்த உள்ளத்துக்குள்ள கொண்டு போயிருக்கோமா? ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்னுடைய கடைசி நாளாக இருந்துட்டால் நாளைக்கு எனக்கு மறுமை தொடங்கும். ஏன்னா கபருடைய வாழ்க்கை தொடங்கும் போதே மறுமை தொடங்கிடும். அப்ப அந்த மறுமை எனக்கு தொடங்கிருச்சு அப்படின்னா அந்த நாள் எப்படி இருக்கும்? அங்க கேட்கிற அந்த கொஸ்டின்ஸ்க்கு என்னால ஆன்சர் பண்ண முடியுமா? அப்படி ஆன்சர் பண்ணலைன்னா என் நிலைமை என்ன? ஏன்னா என்டையர் லைஃப் அப்படின்னும் போது இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 60 to 80 years இருக்குமா? ஆனா அங்க மெஷர் பண்ண முடியுமா? இயர்ஸை நம்மளால மெஷர் பண்ண முடியுமா? இதெல்லாம் வாய் வார்த்தைகளா தான் பேசிக்கிட்டே இருப்போம். எப்ப நம்ம உள்ளத்துல உணர போறோம்? எப்ப நம்ம இன்ஃபினிட்டியா வாழ போற லைஃப்காக ப்ரிப்பேர் பண்ண போறோம்? அட்லீஸ்ட் வாழ போற இந்த கொஞ்ச காலத்துல நம்மளால கஷ்டத்தை பொறுத்துக்க முடியாதா? இந்த கொஞ்ச காலத்துல நம்மளோட ஆசையை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? இந்த கொஞ்ச காலத்துல அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு நம்ம கட்டுப்பட்டு இருக்க முடியாதா? அப்படி நம்ம இருந்துட்டா மறுமையில மிகப்பெரிய வெற்றி நமக்கு தரப்போறோம். ஆனா அப்படி இல்லை அப்படின்னு வரும்போது, இந்த உலகத்துக்காக ஓடிட்டே இருக்கும்போது, பணத்தாசையினால, செல்வத்தினால, பெருமையினால, பொறாமையினால ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். மரணத்தை சுவைக்கணும்னு சொல்றான். மரணத்தை அடையணும்னு கூட சொல்லல, சுவைக்கணும். ஏன்னா அதோட சுவை ஒண்ணு டேஸ்டா இருக்கும், இனிப்பா இருக்கும், ஒண்ணு கசப்பா இருக்கும். அப்போ நமக்கு இனிப்பாக இருக்கணும், நம்மளோட மரணம் லேசாக இருக்கணும், மரணத்துக்கு அப்புறம் இருக்க வாழ்க்கை நமக்கு சுமூகமா இருக்கணும். அந்த இன்ஃபினிட்டியான லைஃபை, நம்ம நிரந்தரமா இருக்க போற லைஃபை நம்ம நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல கொஞ்ச காலம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இருந்தே ஆகணும். வெறும் தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத் கொடுக்கறது, ஹஜ் கொடுக்கறது, இது மட்டுமே இல்ல, இது மட்டுமே இஸ்லாத்தை பின்பற்றுறது இல்ல. அப்ப எது இஸ்லாத்தை பின்பற்றுறது? அல்லாஹ்வுடைய அத்தனை கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிறது. அல்லாஹ் இதை செய்ய சொன்னானா அதை அப்படியே செய்யறது. அல்லாஹ் இதை தடுத்தானா அதை முழுசா நம்ம தடுக்கிறது. வட்டியின் பக்கம் போகாத, கிட்ட கூட நெருங்கக்கூடாது. விபச்சாரத்தின் பக்கம் போகாத, விபச்சாரத்துல இருந்து அப்படியே முழுசா நம்ம வெளியே வரோம். ஆனா இதெல்லாம் நமக்கு ரொம்ப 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 ஈஸியான விஷயமா இன்னைக்கு மாறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா அல்லாஹ் கூட கனெக்டே இல்லாம இருக்கும். காரணம் என்னன்னா அல்லாஹ் மேல அன்பும் இல்லை, அல்லாஹ் மேல பயமும் இல்லை. அப்ப இது ரெண்டையும் எப்படி டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்றத கொஞ்சம் யோசிப்போம். இந்த வாழ்க்கையில நம்ம வந்ததுக்கான பர்பஸ் என்ன? வீடு கட்டுறதா, வாசல் கட்டுறதா, அடுத்தவங்க முன்னாடி பெருமை அடிக்கிறதா, அடுத்தவங்களுக்கு என்ன காட்டிக்கிறதா, நல்லவன் அப்படின்றத காட்டிக்கிறதா, என்னோட ஸ்டேட்டஸ்ல நான் இதெல்லாம் சாதிச்சேன் அதெல்லாம் சாதிச்சேன் அப்படின்னு காட்டுறதா? இந்த உலகத்துல எவ்வளவு சர்டிபிகேட்ஸ் வேணா வாங்க, எவ்வளவு பெரிய பெரிய டிகிரி முடிச்ச சர்டிபிகேட் வாங்க, அது வெறும் பேப்பர் தானே. எவ்வளவு வேணா சம்பாதிங்க, அது வெறும் சொத்தா மட்டும்தான் தெரியும், அப்படிதானே? கொஞ்ச காலம் பெருமை அடிச்சுக்கலாம், அதன் மூலமா சந்தோஷமா இருக்க நினைச்சுக்கலாம், எவ்வளவு அழகா வேணா இருக்கலாம், அதுவும் கொஞ்ச காலம் தானே. அப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சந்தோஷமும் கொஞ்சம் டெம்பரவரியா இருக்கு. இந்த உலகத்திலே டெம்பரவரியா இருக்கு. எதுக்காக இதெல்லாம் நம்ம அடையணும் அப்படின்னு யோசிக்கிறோம்? அந்த கொஞ்ச நேர சந்தோஷத்துக்காக. அப்ப அந்த கொஞ்ச நேர சந்தோஷத்தை நம்ம பின்னாடி ஓடும் போதுதான் என்டையர் மறுமையும் நம்ம லாஸ் பண்ணிடுவோம்.
அப்போ நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். மறுமைய சிந்திக்க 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 என்னுடைய மரணம் ரொம்ப சமீபமா இருக்கு, என்னோட மறுமை ரொம்ப சமீபமா இருக்கு, அந்த மறுமைக்காக நான் என்ன தயாரிச்சேன், என்ன நான் கொண்டு போறேன், என்னோட வாழ்க்கையில என்ன நான் சேமிச்சு வச்சேன் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சேன். அந்த யோசனை நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்ற ஆரம்பிச்சு இன்ஷா அல்லாஹ். அப்படி வாழ்க்கையை மாற்றி அல்லாஹ் கூட நெருக்கமான மக்களாக, அல்லாஹையும் ரசூலையும் முழுசா கட்டுப்பட்ட மக்களாக, சொர்க்கத்தை அடைஞ்சு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.